வெளியூரில் இருந்து ஒரு தைப்பொங்கலுக்கு ஊருக்கு போகணும், ஒரு திருநெல்வேலி தூத்துக்குடிக்கு போகணும் அப்படின்னா நம்மளோட நகை அடமானம் வச்சா தான் போக முடியும் அப்படிங்கிற காலம் வந்துருச்சு. அதுவும் ஆம்னி பஸ்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பயணம் அப்படிங்கிறது பேருந்து கட்டணமாக வந்து வசூலிக்கிறாங்க. இதை யாரும் குறை சொல்ல முடியாத அரசு நடத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா? திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு டிஜிட்டல் முறையிலே நடந்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா சிவசங்கர் இருக்கார், போக்குவரத்து துறை அமைச்சர், அவர் பார்க்கவே மாட்டார், எதுவும் பண்ண மாட்டார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வர இந்த ஒரு சீட்டுக்கு வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ரெட் பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி ஸ்கேம் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இப்போ நான் என்னோடய ஊருக்கு திருநெல்வேலி, அதாவது சென்னையிலேருந்து நான் சங்கரன்கோயிலுக்கு வரணும் அப்படின்னா கிட்டத்தட்ட எவ்வளோ ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ கிட்டத்தட்ட இப்போ நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, இது எல்லாமே வெளியில் அவங்க போட்டிருக்கிறது சிட்டிங் சீட்டு இருக்குது இல்லையா? சில பேர் வந்து சிட்டிங் சீட்டுக்கு போட்டிருக்காங்க சில பஸ்ஸு. அதில் வந்து ஒரு தொ ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறுன்னு போட்டிருக்காங்க. பட் அதே ஆயிரத்தி இரநூறுன்னு போட்டிருக்காங்க இல்லையா? இதே வெளியில் வந்து ஸ்லீப்பர் இது பாருங்கள், ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி இரநூறு சிட்டிங் இது. அதுக்கப்புறம் இன்னொரு பஸ்ஸில் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ ரேட்டு அப்படிங்கிறது இருக்குது. இந்த பஸ்ஸில் பார்ப்பா ரெண்டாயிரம் வெளியில் போட்டிருக்கு. ஸோ இதில் ரெண்டாயிரத்தி நூறு பார்த்துக்கோங்க உள்ளே இருக்கிறது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு ரூபா அப்படிங்கிறது நார்மல் ஸ்லீப்பர் இதில் இருக்குது. ரெண்டாயிரரூவா கொடுத்து எப்போங்க ஊருக்கு போனோம் நம்ம? ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம்னா ஒரு மாதத்துக்கு நம்ம சென்னையில் வேலை பார்க்குறோம் அப்படின்னா அந்த காசு எல்லாமே அதிலே போயிருது. சரி ஓகே, அடுத்த ஒரு பஸ்ஸில் பார்ப்போமே, இதில் இப்போ எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள் நீங்களே. ஓகே, இதில் வந்து பாருங்கள் ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி எழுநூறுவா அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து இன்னொரு பஸ்ஸில் பாருங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா வெளியில் போட்டிருக்கானா. இப்போ உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி அறநூறுவா ஸ்லீப்பர் போட்டிருக்கானா பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒவ்வொரு சீட்டுக்கு பொறுத்து மாறுது. இந்த மாதிரி கொள்ளடிச்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம எப்படிங்க ஊருக்கு போக முடியும்? இதை யாரும் குறை சொல்ல முடியாத அரசு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் தான் இந்த ஒரு திருட்டுத்தனம் அப்படிங்கிறது நடக்குது. இதிலேருந்து கண்டிப்பாக சொல்கிறாங்க, போக்குவரத்து துறை அமைச்சருக்கும் கமிஷன் போகும், போகாமல் எப்படி இது நடக்கும் கேட்டால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ வச்சு நாங்கள் அங்கே இங்கேன்னு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரைடு பண்ணுறோம் எல்லாம் சொல்லுதாங்க. ஓடுது ஏறுற பஸ்ஸில் போய்ட்டு ரெண்டு ஃபோட்டோ எடுத்து போட்டுட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறாங்க இந்த அளவுக்கு. பட் இந்த மாதிரி டிஜிட்டல் இதில் இதுக்கு எவிடன்ஸும் இருக்குது. இது என்ன உங்களுக்கு நார்மல் கட்டணமா? நான் தெரியாமல் கேட்குறேன். இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்காங்க சிட்டிங் இது பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி இரநூ ஆயிரத்தி ஐநூறுரூவா சிட்டிங்கு, ஆயிரத்தி எழுநூறுவா ஸ்லீப்பர், ஆயிரத்தி எண்ணூறுரூவா ஸ்லீப்பர் பார்த்துக்கோங்க படுத்துட்டு போகிறது. ஸோ ஃபைனல் நான் உங்களுக்கு ஒரு இது காட்டுறேன், ஒரு பஸ்ஸு இது. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரியலி ஷாக் ஆயிடுவீங்க. அதில் எவ்வளோ இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இப்போ பாருங்கள், அடுத்த ஒரு பஸ்ஸு காமிக்க ஆயிரத்தி இரநூறு வெளியில் போட்டிருக்காங்க சிட்டிங் சீட்டு. அடுத்து அதிலே நீங்கள் வந்தீங்கன்னா படுத்துட்டு போகிறது ஆயிரத்தி ஐநூறு. ஓகேங்களா? இதே நார்மல் டயத்தில் நான் எங்கள் ஊருக்கு வரணும்னா எண்ணூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து தொள்ளாயிரம் ரூபா தான் ஆகும். ஓகே, ஸோ இப்போ அடுத்த ஒரு பஸ்ஸு பார்ப்போமே, பார்த்துக்கோங்க எவ்வளோ பஸ் இருக்குது, எல்லா இதுலையும் எவ்வளோ ரேட்டு அப்படிங்கிறது கொள்ளடிக்கிறாங்கிறத பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி அறநூறுவா சிட்டிங் இது, ரெண்டாயிரத்தி நானூறுரூவா படுத்துட்டு போகிறது பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி நானூறுரூவா கொடுத்து நான் ஊருக்கு போவேன், நான் யாராச்சும் போவாங்களா? அப்போ இந்த அரசு கவர்மெண்ட் பஸ்ஸில் மட்டும்தான் விலை குறைவாக இருக்குது. இதை வந்து தனியார் துறை வந்து அவங்க நடத்துகிறாங்க. இதுக்கு வந்து ஒரு தனி டிபார்ட்மெண்ட் போட்டு இவங்க பண்டிகை காலங்களில் பண்ணுறோம்காங்க. பட் இது தெரிஞ்சு தான் நடக்குது, இதை நடவடிக்கை எடுக்கப்படும்.